நடக்க கால் வலிக்குது என்று பைக்கை திருட முயற்சி செய்த மப்பு மகனுக்கு தர்ம அடி கொடுத்த மக்கள்.
உட்கார்ந்தது தப்பாக்கா? எனக்கு என்னன்னே தெரியாதுக்கா. எனக்கு என்னென்ன விஷயம் தெரியாதுக்கா. எனக்கு என்ன விஷயமே தெரியாதுக்கா. என்ன எவ்வளவு கோத்து விட்டாக்கா?
என் வண்டிய போலீஸ் வாங்கிடுச்சு, எனக்கு நடக்க முடியல, கால் வலிக்குது என்று தலைக்கேறிய போதையில் திருட வந்து வசமாக சிக்கிய திருடன்.
என்ன விஷயமே தெரியாதுப்பா. உட்கார்ந்து நின்றதுக்காக பிரச்சனையாப்பா.
வடசென்னை தண்டையார்பேட்டை விநாயகபுரம் பகுதியில வசிச்சுட்டு வரக்கூடிய சுகுமானன் அப்படின்றவரு வேலை முடிச்சிட்டு வீட்டுக்கு வரும்பொழுது FULL மப்புல வந்திருக்காராம். அப்ப அவரோட இருசக்கர வாகனத்தை போலீசார் சோதனை செஞ்சு அவர் மது அருந்திருக்காரு அப்படின்னு தெரிய வந்த உடனே இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செஞ்சிருக்காங்க. அந்த ஒரு விரக்தியில சிறிது தூரம் நடந்து வந்த அவரு காசிமேடு பகுதியில கால் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்க நின்று கொண்டிருந்த ஒரு இருசக்கர வாகனத்தை திருட முயற்சி பண்ணிருக்காரு. அப்போ அங்க இருந்த வாகனத்தோட உரிமையாளர்கள் அதை பார்த்து கையும் களவுமா அவரை பிடிச்சு சரமாரியா தாக்கி காசிமேடு போலீசார் கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. போதையில இருந்தா கண்ணு தெரியாதடா உனக்கு அப்படின்னு திருட வந்த இவரை கொத்தா மடக்கி வெளுத்து கட்டிருக்கிற இந்த ஒரு பொதுமக்களோட வீடியோ காட்சிகள் இப்போ இணையத்துல வெளியாகி பெரும் அதிர்ச்சியை கிளப்பிட்டு.